துல்விதா அழைப்பு பணிகள் நிறைவுற்றன இறைத்தூது உலகின் முன் வைக்கப்பட்டது ல இல்லாஹ இல்ல அல்லாஹ் மொஹம்மது ரசூலுல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் வைத் தவிர வேறு இறைவன் இல்லை முகம்மது நபி சொல்லல்லாஹ் அலைகி வசல்லம் அல்லாஹுடைய தூதராக இருக்கின்றார்கள் என்ற அஸ்திவாரத்தின் மீது புதிய சமூகம் செம்மையாக அமைந்தது இந்த தருணத்தில் நபி சொல்லல்லாஹ் அலகி வசல்லம் அவர்களின் உள்மனம் உலகில் இருக்கும் காலங்கள் சொற்புமே என்ற மெல்லிய ஒளிக்கிறை ஒழித்துக் கொண்டிருந்தது ஆம் அவ்வாறுதான் நபி சொல்லா ஹலிவாசுலி பத்தாம் ஆண்டு யமன் தேசத்துக்கு முகாது அவர்களை அனுப்பும் போது கூறிய பொன்மொழிகள் ஞாபகம் இருக்கலாம் அநேகமாக இந்த ஆண்டிற்கு பின் என்னை சந்திக்க மாட்டாய் மொஹாதே இந்த பள்ளிக்கும் எனது மன்னரைக்கும் அருகில்தான் நீ செல்வாய் நபி சொல்லாஹ் அலிவாசுலம் அவர்களின் இந்த சொற்களால் நபி அவர்களை நாம் பிரியப் போகிறோம் என்ற வருத்தத்தால் கண் கலங்கினார்கள் அல்லாஹ் தனது தூதருக்கு அவர்கள் செய்த அழைப்பு பணியின் பலன்களை காட்ட நாடினான் இந்த அழைப்பு பணிக்காகவே இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பல வகை சிரமங்களை சகித்தார்கள் மக்காவிலும் அதன் ஓரங்களிலும் வாழ்கின்ற அரபி வம்சங்களும் அதன் முக்கிய பிரமுகர்களும் ஒன்று சேர்ந்து இஸ்லாமிய மார்க்க சட்ட திட்டங்களை நபி சொல்லாஹ் அலைவாசலம் அவர்களிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நபி சொல்லாஹ் அலைவசலம் அமானிதத்தை நிறைவேற்றினார்கள் தூதுத்துவத்தை முழுமையாக எடுத்து சொன்னார்கள் சமுதாயத்திற்கு நன்மையை விரும்பினார்கள் என்ற வாக்கை மக்களிடமிருந்து நபி சொல்லா ஹலேவாசல்ல வாங்க வேண்டும் என்றும் அல்லாஹ் விரும்பினார் அல்லாஹுவின் இந்த விருப்பத்திற்கு ஏற்பவே கண்ணியமிக்க ஹஜ்ஜை நிறைவேற்ற மக்கா செல்லவிருக்கிறேன் என நபி சொல்லம் அறிவித்தார்கள் இதனை கேட்ட மக்கள் பல இருந்தும் மதினா வந்தடைந்தார்கள் துல்காதா முடிய ஐந்து நாட்கள் இருக்கும்போது சனிக்கிழமை நபி சொல்லா ஹலைவாசல்லம் பயணம் மேற்கொண்டார்கள் ஆதாரம் முஸ்லிம் தலையில் எண்ணெய் தடவி தலைவாரி கீழாடையாக கைலியையும் மேலாடையாக போர்வையையும் அணிந்து கொண்டு தனது ஒட்டக பிராணிக்கு மாலை அணிவித்தார்கள் லுகுர் தொழுக்கு பிறகு புறப்பட்டு அசுர் தொழுக்கு முன்பாக துல் ஹுலைஃபா வந்தார்கள் அங்கு அசரை ரெண்டு அக்காத்தாக தொழுதுவிட்டு அங்கே அன்று முழுவதும் தங்கி மறுநாள் காலை சுபுவு தொழுத பின்பு தமது தோழர்களை பார்த்து அந்த பரக்கத் அருள்வளம் பொருந்திய பள்ளத்தாக்கில் தொழுது ஹஜ்ஜுடன் சேர்த்து உம்ரா என கூறுங்கள் என என்னுடைய வந்த ஒருவர் இன்று இரவு சென்றார் என்று அறிவித்தார்கள் ஆதாரம் லுகர் முன்பாக நபி இஹ்ராமுக்காக குளித்து கொண்டார்கள் ஆயிஷா ஹான்ஹா அவர்கள் தங்கள் கரங்களால் கஸ்தூரி கலந்த ஒரு நறுமணத்தையும் தரீரா என்ற நறுமணத்தையும் நபி சதுல்லாஹ் அலை அவர்களின் உடலிலும் தலையிலும் தடவினார்கள் அந்த நறுமணத்தின் மினுமினுப்பு நபி அவர்களின் தலை வகிடுகளிலும் தாடியிலும் காணப்பட்டது அந்த நறுமணத்தை அவர்கள் அகற்றவில்லை பின்னர் வேறொரு கைதியையும் போர்வையினையும் அணிந்து கொண்டு லுகுரை ரெண்டு ரக்காத்தாக தொழுதார்கள் தொழுத இடத்திலிருந்தே ஹஜ் உம்ரா ரெண்டையும் சேர்த்து நிறைவேற்றுவதாக நீயத் எண்ணம் செய்து கொண்டு தல்வியா கூறினார்கள் தொழுகை முடித்து வெளியேறி கஸ்வா ஒட்டகத்தின் மீதேறி மீண்டும் தல்வியா கூறினார்கள் பாலைவனங்களில் செல்லும் இடமெல்லாம் தல்வியா கூறினார்கள் இவ்வாறு கடந்து வந்து மக்கா அருகில் தூத்துவா என்ற இடத்தில் தங்கினார்கள் அங்கு சுகு தொழுகையை முடித்துக் கொண்டு குளித்துவிட்டு மக்கா நோக்கி புறப்பட்டார்கள் அது ஹிஜ்ரி பத்து துல்ஹஜ் பிறை நான்கு ஞாயிறு காலை நேரமாகும் ஆக பயணத்தில் நவிசலா ஹலைவசலம் எட்டு நாட்கள் கழித்தார்கள் சங்கை காபா வந்தபோது தவாப் செய்துவிட்டு சஃபா மர்வாவில் சையி செய்தார்கள் ஆனால் இஹ்ராமை களையவில்லை ஏனென்றால் நபி சொல்லலா அலைவாசலம் உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து நிறைவேற்றுவதற்காக தங்களுடன் குர்பானி பிராணியையும் அழைத்து வந்திருந்தார்கள் தவாப்பையும் சையையும் முடித்துக் கொண்டு காபாவிலிருந்து புறப்பட்டு மக்காவின் மேட்டுப் பகுதியில் உள்ள ஹஜூன் என்ற இடத்தில் தங்கினார்கள் தவாப் செய்வதற்காக மீண்டும் நபி சொல்லாஹ் அலேவாசல்லம் அவர்கள் காபா வரவில்லை பிற எட்டு வரை அங்கேயே தங்கிவிட்டார்கள் தன்னுடன் குர்பானி பிராணியை கொண்டு வராத தோழர்களை உம்ரா முடித்துக் கொண்டு இஹ்ராமிலிருந்து வெளியேறும்படி உத்தரவிட்டார்கள் அதற்கு தோழர்கள் தயங்கினார்கள் அதை பார்த்து நபி சொல்லி நான் மீண்டும் ஒருமுறை இதுபோன்ற பயணத்தை நாடினால் என்னுடன் குர்பானி பிராணியை கொண்டு வரமாட்டேன் என்னுடன் இப்போது குர்பானி பிராணி இல்லை என்றால் நானும் இஹ்ராமை கலைந்திருப்பேன் என்று கூறினார்கள் இதற்கு முன் என்றுமே இருந்திராத அளவிற்கு மாபெரும் கூட்டத்தால் அன்று சங்கைமிகு மக்காவின் புனித பள்ளிவாசல் நிரம்பி வழிந்தது அங்கு கூடியிருந்தோரின் உள்ளட்சமும் வணக்க வழிபாடுகளும் அவர்களின் ஆன்மீக உணர்வுகள் முழுமை அடைந்திருந்ததை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தன அதுதான் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ஹஜ் கடமையை நிறைவேற்றக்கூடியிருந்த மாபெரும் கூட்டத்தின் யதார்த்த நிலையாகும் அரபுலகம் முழுவதிலும் இருந்து சுமார் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் அங்கே குழுமியிருந்தார்கள் இறை தூதர் முகமது சல்லா ஹலை வசலம் அவர்கள் அங்கு வந்திருந்த அனைவரையும் துல்ஹ் பிற எட்டின் நடுப்பகலுக்கு பிறகு மக்காவிலிருந்து மினாவிற்கு அழைத்துச் சென்றார்கள் அங்கு லுகர் அசர் மஹ்ரீப் இஷா சுபு ஆகிய தொழுகைகளை முடித்துவிட்டு சூரிய உதயத்திற்கு பிறகு தோழர்களுடன் அரஃபா நோக்கி புறப்பட்டார்கள் அங்கு நமீரா பள்ளத்தாக்கில் நபியவர்களுக்காக கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது அதில் சூரியன் உச்சி பொழுதை கடக்கும் வரை தங்கியிருந்தார்கள் அதன் பிறகு தமது கஸ்வா ஒட்டகத்தை தயார்படுத்த கூறி அதில் பயணித்து வாதி என்னும் பகுதிக்கு வந்தார்கள் அமைதி காத்த நிலையில் அந்த மக்கள் நவி சொல்லாக் அலைவசலம் அவர்களை பார்த்தபடி நிற்க அதே இடத்தில் தமது ஒட்டகத்தின் மீது அமர்ந்தபடி நபியவர்கள் ஒரு சொற்பொழிவு ஆற்றினார்கள் நவி சொல்லாக் ஹலைவசலம் அவர்கள் அப்போது ஆற்றிய அந்த சொற்பொழிவே நபியவர்களின் இறுதி பேருரை என்பதாக இன்று அறியப்படுகிறது கூட்டம் ரமக்கும் சென்றடைவது சாத்தியமில்லை என்ற நிலை உருவானது எனவே அங்கிருந்தோரிலேயே மிக உரத்த குரல் கொண்டிருந்த ரபியா இவனு உமையா இவனு கலப்பை அழைத்து தமது பேச்சை எல்லோரும் செவியுறும் விதமாக ஒவ்வொரு வாக்கியமாய் திரும்ப சொல்லுமாறு பணித்தார்கள் ஆதாரம் அல் பிதாயா இப்னு ஹசீர் நபி முகமது அலேஹி வசல்லம் அவர்கள் பேசத் தொடங்கினார்கள் நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹுவிற்கே அவனையே நாம் புகழ்கிறோம் அவனிடமே நாம் உதவி தேடுகிறோம் அவனிடமே நாம் பாவ மன்னிப்பு கோருகிறோம் நம்முடைய மன இச்சைகளின் கெடுதைகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம் யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன் அல்லாஹ் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை அவன் தனித்தவன் அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை மேலும் நான் சாட்சி சொல்கிறேன் நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார் ஓ மக்களே என் பேச்சை கவனமாக கேளுங்கள் இந்த ஆண்டிற்கு பிறகு மீண்டும் உங்களை இந்த இடத்தில் சந்திப்பேனா என்பது எனக்கு தெரியாது மக்களே உங்களது இறைவன் ஒருவனே உங்களது தந்தையும் ஒருவரே அறிந்து கொள்ளுங்கள் எந்த ஓர் அரபிக்கும் ஒரு அரபி அல்லாதவரை விடவோ எந்த ஓர் அரபி அல்லாதவருக்கும் ஒரு அரபியை விடவோ எந்த மேன்மையும் சிறப்பும் இல்லை எந்த ஒரு வெள்ளையருக்கும் ஒரு கருப்பறை விடவோ எந்த கருப்பருக்கும் ஒரு வெள்ளையறை விடவோ எந்த மேன்மையும் சிறப்பும் இல்லை இரையச்சம் மட்டுமே ஒருவரின் மேன்மையை நிர்ணயிக்கும் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் உங்களில் மிகச் சிறந்தவர் உங்களில் அதிகம் இரையச்சம் உள்ளவர்தான் ஓ மக்களே அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் கருப்பு நிற அபிசீனிய அடிமை ஒருவர் உங்களுக்கு தலைவராக ஆக்கப்பட்டாலும் அவர் அல்லாஹ்வின் நூலை கொண்டு உங்களை வழிநடத்தி அதை உங்களுக்கிடையில் இடையில் நிலைநிறுத்தும் காலமெல்லாம் அவரது சொல்லை கேட்டு நடங்கள் அவருக்கு கீழ்ப்படியுங்கள் ஓ மக்களே இந்த துல்ஹ் மாதமும் இந்த துல்ஹ் ஒன்பதாம் நாளும் இந்த மக்காமா நகரமும் எவ்வளவு புனிதமானவையோ அப்படியே உங்களது உயிர்களும் உங்கள் உடைமைகளும் உங்கள் மானம் மரியாதைகளும் உங்களுக்கு புனிதமானவை அறிந்து கொள்ளுங்கள் எனக்கு பிறகு ஒருவர் மற்றவரின் கழுத்தை வெட்டி மாய்த்து கொள்ளும் வழிகட்டவர்களாய் நிராகரிப்பாளர்களாய் மாறிவிடாதீர்கள் உங்களது இறைவனை நீங்கள் சந்திக்கும் வரை இப்படியே வாழுங்கள் நீங்கள் அனைவரும் தவறாமல் அல்லாஹுவின் முன்னிலையில் ஆஜராக போகிறீர்கள் அப்போது அல்லாஹ் உங்களது செயல்களைப் பற்றி விசாரிப்பான் நான் மார்க்கத்தை உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டேன் உங்களில் எவராவது மற்றவருடைய பொருளின் மீது பொறுப்பேற்றிருந்தால் அதை அவர் உரிய முறையில் அதன் உரிமையாளரிடம் ஒப்படைத்து விடட்டும் ஓ மக்களே முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரர்கள் உங்கள் அடிமைகள் விஷயத்தில் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ளுங்கள் அவர்களை நன்றாக பராமரியுங்கள் நீங்கள் உண்பதையே அவர்களுக்கும் உண்ணக் கொடுங்கள் நீங்கள் உடுத்துவதையே அவர்களுக்கும் உடுத்தச் செய்யுங்கள் ஓ குறைசிகளே நாளை மறுமைக்கான தயாரிப்புடன் மக்கள் வரும்போது நீங்கள் உங்கள் பிடரிகளின் மீது உலகச் சுமைகளை சுமந்து கொண்டு வந்து விடாதீர்கள் அப்போது அல்லாஹுவின் புறத்திலிருந்து நான் எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு பலன் அளித்திட முடியாது அறியாமை காலத்தின் அனைத்து விவகாரங்களும் என் பாதங்களுக்கு கீழே புதைக்கப்பட்டு விட்டன அறியாமை காலத்தில் நிகழ்ந்துவிட்ட உயிர் கொலைகளுக்கு பழி வாங்குதல்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு விட்டன முதலாவதாக நம்மிடையே நடைபெற்ற கொலைகளில் இது அந்த ஊர் இல்லையா என்று கேட்க நாங்கள் ஆம் அந்த ஊர் தான் என்று கூறினோம் பின்பு இன்றைய தினம் என்ன நாள் என்று நபி சொல்லா அலை கேட்டார்கள் அல்லாஹும் அவனது தூதரும் அறிவார்கள் என்றோம் பிறகு நபி அவர்கள் இது அறுத்து பழியிடம் பத்தாவது தினம்தானே என்றார்கள் நாங்கள் ஆம் பத்தாவது நாள் தான் என்றோம் உங்களது உயிரும் பொருளும் கண்ணியமும் உங்களது இந்த மாதம் இந்த ஊர் இந்த தினத்தை போன்று கண்ணியம் பெற்றதாகும் உங்களுடைய சந்திப்பீர்கள் உங்களது செயல்களைப் பற்றி உங்களிடம் விசாரணை செய்வான் எனக்கு பின் நீங்கள் ஒருவருக்கு வெட்டிக்கொண்டு வெட்டி வழி தவறிவிடாதீர்கள் நான் உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டேனா என்று கேட்க குழுமி இருந்தோர் ஆம் என்றார்கள் அல்லாகவே நீயே இதற்கு சாட்சி செய்தியை கேள்விப்படுபவர்களில் சிலர் நேரடியாக கேட்பவர்களை விட விளக்கம் உள்ளவர்களாக இருக்கலாம் என்று கூறினார்கள் மேலும் பிரசங்கத்தில் நபி சொல்ல அலிவசலம் கூறினார்கள் ஒருவர் குற்றம் செய்தால் அந்த குற்றத்தின் தண்டனை அவருக்கே வழங்கப்படும் அவரது உறவினர்களுக்கு அல்ல எந்த தந்தையும் தன் பிள்ளைக்கு அநியாயம் செய்ய வேண்டாம் எந்த பிள்ளையும் தன் தந்தைக்கு அநியாயம் செய்ய வேண்டாம் தந்தையின் குற்றத்திற்காக பிள்ளையோ அல்லது பிள்ளையின் குற்றத்திற்காக தந்தையோ தண்டிக்கப்பட மாட்டாது நிச்சயமாக உங்களது இந்த பூமியில் அவனை நீங்கள் வணங்குவதிலிருந்து முற்றிலும் நிராசை அடைந்து விட்டான் எனினும் நீங்கள் அற்பமாக கருதுபவற்றில் அவனுக்கு வழிபடுவீர்கள் அதனால் அவன் மகிழ்ச்சி அடைவான் ஆதாரம் ஜாமி திருமீதி இப்னு மாஜா நபி சொல்லம் அவர்கள் பிறை பதினொன்று பன்னிரண்டு பதிமூன்று ஆகிய நாட்கள் மினாவில் தங்கி ஹஜ் கடமைகளை கொண்டும் மார்க்க சட்டத்திட்டங்களை மக்களுக்கு கற்றுக் கொடுத்துக் கொண்டும் இருந்தார்கள் இப்ராஹிம் அலை சொல்லாத் வஸ்லாம் அவர்களின் மார்க்கத்தின்படி நேரிய வழிகளை நிலைநிறுத்தி இணை வைப்புடைய அடையாளங்களையும் அடிச்சுவடுகளையும் அடியோடு அளித்தார்கள் இந்த மூன்றில் சில நாட்களிலும் நபி சொல்லா வசலம் உரை இருக்கின்றார்கள் சர்ரா பின் என்ற பெண்மணி வாயிலாக ஒரு அறிவிப்பு இடம்பெற்றுள்ளது நபி சொல்லா அலைவாஸ்லாம் எங்களுக்கு பிற பன்னிரண்டில் உரை நிகழ்த்தினார்கள் அந்த உரையில் தஷ்ரிக் பிறை பதினொன்று பன்னிரண்டு பதிமூன்று நாட்களில் இது நடுநாள் அல்லவா என்று வினவினார்கள் தொடர்ந்து பிற பத்தில் ஆற்றியது போன்றே இன்றும் உரை நிகழ்த்தினார்கள் ஆதாரம் தாவூத் நபி சுல்லா அலேவாஸ்லாம் அவர்களின் இந்த உரை நபியே உங்களுக்கு அல்லாஹுடைய உதவியும் மக்காவின் வெற்றியும் கிடைத்து அல்லாஹுடைய மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதையும் நீங்கள் கண்டால் அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு உங்களது இறைவனை புகழ்ந்து துதி செய்து அவனுடைய அருளையும் மன்னிப்பையும் கோருங்கள் நிச்சயமாக அவன் பிரார்த்தனைகளை அங்கீகரித்து மன்னிப்பு கோருதலையும் அங்கீகரிப்பவனாக இருக்கின்றான் அல் குர்ஆன் அத்தியாயம் நூற்றி பத்து வசனங்கள் ஒன்றில் இருந்து நான்கு வரை என்ற அத்தியாயம் நஸ்ரி இறங்கியதற்கு பின் நடைபெற்றது பிறை பதிமூன்றில் நபி சலோல்லா அலிவசம் மினாவில் இருந்து புறப்பட்டு அப்தஹ் என்ற இடத்தில் உள்ள கினானா என்ற கிளையினரின் இடத்தில் அன்று பகலும் இரவும் தங்கியிருந்தார்கள் அங்குதான் லுஹர் அசர் மஹ்ரீப் இஷா துழுதார்கள் இஷாவுக்கு பிறகு சிறிது தூங்கிவிட்டு காவாவிற்கு வந்து தவாஃபுல் விதா நிறைவேற்றினார்கள் மக்களையும் அதை நிறைவேற்ற பணித்தார்கள் ஹஜ் கடமைகளை நிறைவேற்றிய பின்பு மதினா முனவரா நோக்கி புறப்படுமாறு தங்களுடன் வந்தவர்களுக்கு கட்டளையிட்டார்கள் அவர்கள் சற்று ஓய்வு எடுப்பதற்கும் அவகாசம் அளிக்கவில்லை அல்லாஹ்வின் பாதையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் தியாகங்களையும் புரிவதற்காக உடனடியாக புறப்படும்படி அழைப்பு விடுத்தார்கள் இறுதிப்படை தற்பெருமையும் அகம்பாவும் கொண்ட ரோமானியர்கள் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் நம்பிக்கை கொண்டவர்களின் வாழ்க்கைக்கு நெருக்கடி கொடுத்து வந்தார்கள் தங்களுக்கு கீழ் உள்ளவர்கள் யாராவது இஸ்லாமை ஏற்றுக்கொண்டால் அவரை கொன்றார்கள் ரோமர்களின் ஆளுநராக மகான் மரு ஜதாமிஸ்லாமை இயற்றபோது அவரை கொடுமைப்படுத்திக் கொண்ட நிகழ்ச்சியை முன்னர் விவரித்துள்ளோம் ரோமர்களின் இந்த அடக்குமுறைகளையும் மீறலையும் முடிவுக்கு கொண்டுவர பெரும் படை ஒன்றை ஹிஜ்ரி பதினொன்றில் நபி சொல்லு அலைவாசலம் தயார்படுத்தினார்கள் ரோமரின் கட்டுப்பாட்டில் உள்ள பலஸ்தீன் பகுதியில் பல்கா தாரும் எல்லைகள் வரை சென்று எதிரிகளை எச்சரித்து வருமாறு அந்த படைக்கு ஆணையிட்டார்கள் எல்லைகளில் வசித்து வந்த அரபியர்களின் உள்ளங்களில் இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்களின் மீது நம்பிக்கையை வரவைப்பதற்காகவும் கிறிஸ்தவ ஆலயங்களின் ஆதிக்கத்தை யாராலும் எதிர்க்க முடியாது என்ற நம்பிக்கையை தகர்ப்பதற்காகவும் இஸ்லாமை ஏற்றுக்கொள்வது ஆபத்துகளை மரணத்தையும் தேடித்தரும் என்று எவரும் எண்ணிவிடக்கூடாது என்பதற்காகவும் இந்த படை அனுப்பப்பட்டது இந்த படையின் தளபதி வயது குறைந்தவராக இருப்பதை குறித்து மக்கள் பலவாறாக பேசினார்கள் அவருடன் புறப்பட தயங்கினார்கள் இதை கண்ட நபி சொல்லு அலிக் வசல்லம் அவரது தலைமையை இடித்துரைத்தீர்கள் என்றால் இதற்கு முன் அவரது தந்தையின் தலைமையையும் இடித்துரைத்திருப்பீர்கள் அல்லாஹுவின் மீது ஆணையாக அவர் தலைமைக்கு ஏற்றவரே தகுதியானவரே மக்களில் எனக்கு மிக நேசமானவர்களில் அவரும் ஒருவரே அவருக்கு பின் நிச்சயமாக இவரும் எனக்கு நேசமானவர்களில் ஒருவரே ஆதாரம் சாஹி புகாரி நபி சொல்லாஹ் அலிவாசலம் அவர்களின் இந்த எச்சரிக்கைக்கு பிறகு மக்கள் எல்லாம் உசாமாவின் படையில் சேர்வதற்கு ஆர்வத்துடன் குழுமினார்கள் உசாமா முழுமையாக ஒழுங்குபடுத்திக் கொண்டு மதினாவிலிருந்து புறப்பட்டு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஜுர்ஃப் என்ற இடத்தில் தங்கினார்கள் இந்த தருணத்தில் நபி சொல்ல அலேஹ் வசலம் நோய்வாய்ப்பட்டார்கள் என்ற துக்கமான செய்தி கிடைத்தது அல்லாஹுவின் முடிவு என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக சற்று தாமதித்தார்கள் இந்த படை அபுபக்கர் அல்லாஹ் வன்பு ஆட்சியின் போது புறப்பட வேண்டிய முதல் ராணுவப் படையாக அமைய வேண்டும் என்பது இறைவனின் நாட்டமாக இருந்துவிட்டது ஆதாரம் சாஹிபுல் புகாரி இப்னு தூய வாழ்வின் இறுதிப்பகுதி